பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த இடம் எப்படி இருக்குது பின்னால் ஒரு பெரிய ஜாயிண்ட் வீல் பார்க்குறீங்களா எவ்வளோ உயரமானது இல்லை இந்த ஜப்பான் தேசத்தின் தலைநகர் டோக்கியோ இருக்குல்ல அங்கே தான் இருக்குது இதில் ஏறி உட்கார்ந்திங்கன்னா அது மேலே போகும்போது இந்த பட்டணம் முழுது ரொம்ப அழகாக பார்க்கலாம் ரொம்ப அழகான வியூ உள்ள ஒரு இடம் நல்ல சுத்தில கார்டன் கார்டனுக்கு மத்தியில் இதை அமைச்சிருக்கிறாங்க இந்த ஜாயிண்ட் வீல கவனிச்சு பாருங்க அதுல ஏறி உட்கார்ந்து வைங்களேன் கீழே இருப்பாங்க கொஞ்ச நேரத்துல மத்திக்கு போவாங்க கொஞ்ச நேரத்துல உயரத்துக்கு போவாங்க மறுபடியும் கீழே வருவாங்க அப்படியே ரவுண்டு தானே இல்ல வாழ்க்கை என்பது இந்த மாதிரி ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க எப்பவுமே தாழ்ந்து இருக்க கொண்டு மாட்டீங்க எப்பவுமே உயரத்தில் இருக்க மாட்டீங்க சில சமயம் உயர்வு தாழ்வுகள் வரும் அதை மறந்துடக்கூடாதுனால தான் பவுல் சொல்றாரு வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும் தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும் வாழ்க்கையில உயர்வு என்பது வரும் சில சமயத்துல தாழ்வு என்பது வரும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது ஆனா நிரந்தரம் ஏசு நம்மோடு இருப்பது வாழ்விலும் தாழ்விலும் நம்ம கூட இருந்த நம்மை சந்தோஷமாய் வைத்திருப்பது தான் நிரந்தரம் வைத்திருப்பதுதான் நம்ம உயரமா இருக்கிறோமா தாழ்வா இருக்கிறோமா முக்கியம் இல்ல இயேசுவோடு இருக்கிறோமா என்கிறதா முக்கியம் அவர் இருந்தா எப்பவும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கலாம் நீங்க யோசித்து பாருங்களேன் எல்லாருமே கோடி சொல்ல ஆகிற முடியுமா எல்லாருமே அரண்மனையில வாழ முடியுமா எல்லாருக்குமே அரண்மனை கட்டன்னா நாடு தாங்காது குடிசை வீட்டில் இருக்கிறவங்களையும் ஏசு இருப்பார் அவங்களோட கூட ஏசு இருப்பாங்க அரண்மனையில இருக்கிறவங்களோடய அவங்க குடிசையில இருந்தாலும் சரி அரண்மனையில இருந்தாலும் சரி சந்தோஷமா இருக்க முடியாது சந்தோஷம் என்பது ஆண்டவர் நம்ம கூட அதில் தான் நீங்க கவனம் செலுத்தணும் சரி இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் அப்படின்னா சகரியா நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் பெரிய பர்வதே நீ சொல்லுவாங்க உயரமான மலை பெரிய மலை இத தாண்டி போனாதான் நீங்க வந்து ஒரு ஆசிர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும் அப்படின்னா அப்படியே பார்த்து இவ்வளவு பெரிய மலை எப்படி தாண்டுறது அப்படின்னு ஒரு பயம் உள்ளத்துல உண்டாகும் ஆனா அதை சமபூமி ஆக்கிட்டா பெரிய மலை எப்படி சமபூமி ஆக்க முடியும் அதான் தேவன் முடியாதது முடிய செய்கிறவர் கத்தராலே அது முடியும் ஆம்பரியமானவர்களே அதான் நாற்பது வருஷத்துக்கு முன்னால தேவனுடைய வீடு என்ற ஒரு கட்டடத்தை ஆண்டவர் கட்ட சொன்னார் மூவாயிரம் பேர் வந்து கூடி தேசத்துக்காக ஜெபிக்க முடியான ஒரு கட்டடம் அது அதுக்கான இடத்தை இலவசமாய் ஆண்டவர் கொடுத்தார் பிளான கத்தர் கொடுத்தார் அந்த ப்ளான் பிரகாரம் கவர்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்கி கட்ட ஆரம்பிச்சா எதிர்ப்புகள் வந்தது என்ன ஜெபிக்கிறதுக்கு என்னைக்குமே எதிர்ப்பு வரும் ஜெபிக்கிறதுக்கு தான் பிசாசு பொறுத்து கொள்ள மாட்டான் சம்பந்தமே இல்லாதவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சு நாங்க சொந்த நிலம் ஊருக்கு வெளியிருக்கிற நிலம் அரசாங்கத்துல முறையா நாங்க பெர்மிஷன் வாங்கி பணம் கட்டி கட்டுக்கிறோம் அதுக்கு எதிர்ப்பு போலீஸ் விசாரணை ஆரை விசாரணை தாசில்தார் விசாரணை அப்படி பெரிய பெரிய விசாரணை எல்லாம் நடக்குது அப்போ கட்ட ஆரம்பிச்சத நிறுத்தி வச்சிட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நாங்கள் எங்க அலைகிறோம் யார் யாரையும் பார்க்குறோம் அந்த நாட்களே எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை அப்போ எனக்கு உதவி செய்வதற்கு அதிகாரத்தில் உள்ள சிலரெல்லாம் முயற்சி பண்ணியும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க இன்னும் அவ்வளவுதான் ஒருத்தர் சொல்றாங்க இந்த இடத்த மாத்திருங்க வேற இடத்துல கேட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க ஒரு லாயர் வந்து அவ்வளோ உங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் சொன்னேன் இது கொடுத்த இடம் இது அவர் கொடுத்த பிளான் அவர் கொடுத்த திட்டம் அவர் மாற மாட்டார் அவர் மாற்ற மாட்டார் இந்த இடத்துல கட்டப்படும் அதனால நான் தைரியமா இருக்கிறேன்னு சொல்லி ஆனா ஒரு பக்கத்துல அப்படியே விசுவாச போராட்டம் பயம் இது என்ன செய்யறதுன்னு கலங்கின இந்த சமயம் எங்க ஊர் பக்கத்துல மூக்கு ஒரு ஊரு இதுதான் என்னுடைய மனைவியினுடைய ஊரு அங்க வந்து ஒரு கன்வென்ஷன் கோட்டா நடந்தது சாம் என்கிற ஊழியக்காரர் வருகிறாரு நோட்டீஸ் கிடைத்தது அவங்களுக்கு முன்னால கூட கிடையாது ஒரு ஊழியக்காரர் வர்றாரா கூட்டம் போகலான்னு சொல்லி நான் போய் ஜனங்களோட தரையில தான் உட்கார்ந்து மண் தரையில உட்கார்ந்து பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு அவங்க பிரசங்கம் பண்ணும்போது இதே இதயவசன பெரிய பருவதமேனு எமாத்துறோம் செருபாபியலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய் அந்த செய்தி முழுசுமே என்னோடு கூட ஆண்டவர் நேரடியாய் பேசின செய்தி அந்த பிரசனத்தை கேட்க கேட்க கண்ணில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவர் என்னை தைரியப்பட பயப்படாத மலை போல இருக்கிற சமபூமி ஆகும் தடைகள் உடையும் என் காரியம் நடக்கும் உன்னுடைய கைகள் தான் சிவாரம் போட்டது உன் கைகள் செய்து முடிக்கும் அங்கு சொல்லப்பட்டிருக்குது அந்த பிரசங்கம் பண்ண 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 எனக்குள்ள ஆவில ஒரு புது பலனும் ஆனந்த கண்ணீரும் வந்தது ஆண்டோர் தைரியப்படுத்தி என்னை எழுப்பினார் ஆண்டோ சொன்னார் ஸ்டார்ட் த ஒர்க் வேலை ஆரம்பி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி வேலை ஆரம்பிச்சோம் எல்லா தடைகளையும் தேவன் உடைத்தறிந்து மகிமையாய் பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தார் பிரதர் டி ஜி வந்து அதை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை பண்ணி கொடுத்தாங்க எனக்கு அன்பானவர்களே மலை போல உள்ள பிரச்சனைய ஒண்ணு இல்லாம பண்ணித்தார் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு பெரிய பருவத மாதிரி ஏதோ ஒரு காரியம் தடையா நிக்கது ஊழியத்தில பிசினஸ்ல வேலையில உடைய குடும்ப காரியத்துல இதை பார்த்து பயப்படுறீங்களா பெரிய சம சமபூமியாய் மாறும் வழி திறக்கும் எது தடையா நிக்கதோ அதை காணாமல் போய்விடும் ஆண்டவர் அதை செய்வார் விசுவாசிக்கிறீங்களா பெரிய பர்வதமே எனக்கு முன்பாக எழும்பி தடை உண்டு பண்ணுகிற பெரிய பர்வதமே சபை நாமத்தில் சமபூமி ஆவாய் இயேசுவின் நாமத்தில் நீ முற்றிலும் அகற்றப்பட்டு போவாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முன்னேறிச் செல்லுவேன் காரியம் வாய்க்கும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்